நேற்றைய தினம் நடந்த நிகழ்வொன்றில் விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணாம்மன் என்ற ஒரு கருத்தை வெளியேற்றிருக்கார். வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற இரண்டு இராஜாங்க அமைச்சர்களும் வந்து அபிவிருத்தி என்ற போர்வையில் அதிகளவான கொமிஷன் தான் எடுக்கிறாங்களோட குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கார். இதுக்கும் கூட பதில் என்ன?
உண்மையிலே நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் என்னென்றால், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதுதான் மெய். ஆகவே யாரும் யாரையும் எழுந்தமாறாக குற்றங்களை சுமத்தலாம். அதே அவர்களுடைய ஒரு தூரநோக்கற்ற பார்வையை காட்டுவதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆகவே யாரும் எந்த குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்க முதல் அதை ஆதாரத்தோட நிரூபிக்க வேண்டும். அதை தீர விசாரித்து ஆதாரத்தோட நிரூபிக்கும் பொழுதுதான் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே என்னை பொறுத்தளவிற்கு நான் தொடர்ச்சியாக பத்து வருஷமாக இந்த மாவட்டத்திலே ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்றேன். என்னுடைய மனச்சாட்சிக்கும் என்னுடைய நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முற்போக்கு தமிழர் கழகத்தை பொறுத்தளவிற்கும் நாங்கள் மிகவும் உள சுத்தியோடு உள தூய்மையோடு தான் எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறோம். இவ்வாறான ஒரு கீழ்த்தரமான அநாகரிகமான செயற்பாடுகளை நாங்கள் ஒருபோதும் ஈடுபட்டதும் இல்லை, ஈடுபட போவதும் இல்லை.
இப்போ இன்றைக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வரப்போகுது என்று பேசப்பட்டு வருகின்ற நிலையில் ஒரு தனிநபர் வந்து ஜனாதிபதி தேர்தலை ஒத்தி வைப்பதற்கான ஒரு வழக்கு தாக்கல் செய்து இன்றைக்கு அதை தீர்ப்பும் வழங்கியிருக்குது. இந்த ந நிலைப்பாடை வந்து ஜனாதிபதி மறைமுகமாக செய்வதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த ஜனாதிபதி செயலை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
உண்மையிலே ஜனாதிபதி தேர்தல் நாட்டினுடைய அரசியலமைப்பின் பிரகாரம் ஐந்து வருடம் இன்னும் சில மாதங்களில் வாரங்களிலே நிறைவு பெற இருக்கிறது. இந்த வருஷத்திலே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஆனால் அது சட்டப்படி நடைபெற வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அதிலே சில பிரச்சனைகள் இருப்பதாக ஏற்கனவே ஆறு வருடம் இருந்தது, பிற்பாடு ஐந்து வருடமாக்கப்பட்டது. அதிலே சரியான தெளிவில்லை. ஆகவே சரியான தெளிவுபடுத்தலை நீதிமன்றம் வழங்க வேண்டும் என்று ஒரு தனிநபர் வழக்கு தாக்கலை தொடுத்திருக்கிறார். இன்னும் அது வழக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய சம்பந்தமான நீதிபதிகளை சம்பந்தமாக கலந்துரையாடி நான் நினைக்கிறேன் சரியான ஒரு தீர்ப்பை அல்லது சரியான ஒரு விடயத்தை சொல்வார்கள் நினைக்கின்றேன். ஆகவே அது நீதிமன்றத்துக்கு சென்றபடியினால் எனக்கு அது தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்க முடியாது. இருந்தாலும் தற்போது இருக்கிற நிலவரத்தின் பிரகாரம் ஜனாதிபதியும் அரசாங்கம் என்ற அடிப்படையில் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் நடத்த வேண்டும் என்பதுதான் இணக்கப்பாடு இருக்கிறது. எது எவ்வாறாக இருப்பினும் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்ன நடக்கும் என்று. ஜனாதிபதியும் அதே கருத்தை தான் வலியுறுத்துகிறார், இந்த வருடத்துக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்த வேண்டும் என்று. இதற்கிடையில் இப்படியான ஒரு விடயம் செல்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் அது சம்பந்தமாக முழுமையாக தெரிய வரும்.